அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சம்மருக்கேற்ற ரெசிபி வாட்டர் மெலன் ஐஸ்கிரீம் எங்கே பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ஒரு கப் விப்பிங் க்ரீம் எடுத்துக்கோங்க. ஹேண்ட் பிளெண்டர் வச்சு கட்டி கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஹாஃப் கப் மில்க் மேட் சேர்த்துக்கலாம். மில்க் மேட் சேர்க்குறனால நமக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஹாஃப் கப் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணணும். நல்லா ஃப்ளஃபியாக வர்ற அளவுக்கு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ண பீட் பண்ண நல்லா நமக்கு ஃப்ளஃபியாக வரும். அவ்வளோதேங்க. இப்போ இதில் வந்து நம்ம watermelon juice half cup சேர்த்துடலாம். அந்த ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக மறுபடியும் நம்ம பிளெண்ட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் தண்ணியாகும், பரவாயில்ல. பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போ கலரே நமக்கு இல்லாதனால கொஞ்சமாக பிங்க் ஃபுட் கலர் நான் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், வேண்டான்னா விட்டுருங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதில் சின்ன சின்னதாக கட் பண்ண வாட்டர் மெலனையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் கப் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம சாப்பிடையில் வாயில் தட்டுப்படையில் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதேங்க. ஒரு ஸ்பேச்சில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதை கண்டெய்னரில் மாற்றிடலாம். நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிக்கங்க. இதை நம்ம வந்து ஓவர் நைட் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். கடையில் வாங்குற மாதிரி அப்படியே நம்ம வீட்டிலையே ஐஸ்கிரீம் செய்யலாங்க ஈஸியாக. இதுக்கு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ண வாட்டர் மெலன் பார்க்க அழகாக இருக்கணுங்கிறதுக்காக. அவ்வளோதேங்க. இப்போ நல்லா டைட்டாக மூடி நம்ம ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரம் இருக்கட்டும். இப்போ ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. இதை ஐஸ் க்யூப் வச்சு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், வீட்டிலேயே எவ்வளோ சுலபமாக செஞ்சாச்சுன்னு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு வெளியில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி சுலபமான முறையில் ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வாட்டர் மெலன் ஐஸ்கிரீம் சூப்பராக தயாராகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரீமியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.